السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய அன்பு சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையினால் ஃபஜ்ருடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்த நேரத்தை நாம் ஒதுக்கியிருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே சொர்க்கத்துடைய இன்பங்களை குர்ஆன் ஹதீஸ் வாயிலாக நாம் தெரிந்து கொண்டு வருகிறோம். அதிலே சொர்க்கம் விலை மதிப்பற்றது, சொர்க்கம் புதுமையானது, அந்த சொர்க்கம் என்றைக்குமே அழியாது. சொர்க்கவாசிகளுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏராளமான இன்பங்களை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். சொர்க்கங்கள் பல படித்தளங்கள் கொண்டது. சொர்க்கத்திற்கு மிக பிரம்மாண்டமான வாசல்கள் இருக்கிறது. சொர்க்கத்திலே சில காவலாளிகள் இருப்பார்கள். சொர்க்கத்துடைய மண் எப்படி இருக்கும், சொர்க்கத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தரக்கூடிய அரண்மனைகள் எவ்வாறு இருக்கும், அதிலே கண்ணாடி மாளிகைகள் எப்படி இருக்கும், சொர்க்கத்துடைய கூடாரங்கள் எப்படி இருக்கும், சொர்க்கத்தில் அடிக்கக்கூடிய காற்று அதனுடைய நறுமண வாடை எப்படி இருக்கும், சொர்க்கத்தில் சொர்க்கவாசிகளுக்கு அல்லாஹ் தரக்கூடிய உணவுகள் எப்படி இருக்கும், அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய குடிபானங்கள் எப்படி இருக்கும், எந்த உணவை முதலாவதாக சொர்க்கவாசிகள் சாப்பிடுவார்கள், அவர்களுக்கு அங்கு என்னெல்லாம் நினைக்கிறார்களோ அவர்கள் விரும்பியவைகளை எல்லாம் அல்லாஹ் அங்கு கொடுப்பான். சொர்க்கத்தில் ஆறுகள் ஓடும், தேனாறு, பாலாறு, மது ஆறு, மாற்றமடையாத தண்ணீர் ஆறு, அதே மாதிரி அங்கு ஊற்றுகள் இருக்கின்றன. சொர்க்கத்திலே சொர்க்கவாசிகளுக்கு உணவுகள் குடிபானங்கள் பரிமாறப்படும் பொழுது எப்படிப்பட்ட பாத்திரங்களில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுப்பான். அது மட்டும் இல்லாம அவருடைய கட்டில்கள் எப்படி இருக்கும், அவருடைய இருக்கைகள் எப்படி இருக்கும், அவர்களுக்காக பணிவிடை செய்வதற்கு இருக்கக்கூடிய இந்த பணியாளர்கள் எப்படி இருப்பார்கள், அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுக்கக்கூடிய துணைவிகள் ஹூருல் ஈன்களை பற்றி பார்த்தோம். அதே மாதிரி அவர்களுக்கு அங்கு நல்ல நண்பர்கள் இருப்பார்கள். குடும்பத்தார்கள் இறை நம்பிக்கையோடு இருந்தார் என்று சொன்னால் குடும்பத்தாரோடு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொர்க்கத்தில் சேர்ப்பான். அந்த சொர்க்கத்தில் அவர்களுக்கு குரோதம் இருக்காது, எச்சில் துப்ப மாட்டார்கள். வியர்வை வந்தாலும் அந்த வியர்வை கஸ்தூரி மணமாக இருக்கும். எப்பொழுதுமே அவர்கள் இளமையோடு இருப்பார்கள். அவர்களுக்கு இழிவே ஏற்படாது. அவர்களுடைய முகமெல்லாம் பிரகாசமாக இருக்கும். சொர்க்கத்தில் ஒரு கடை வீதி ஒன்று இருக்கிறது. அதில் வெள்ளிக்கிழமை தோறும் அவர்கள் பர்ச்சேஸ் செய்வதற்காக செல்வார்கள். அந்த சொர்க்கத்தில் அவர்கள் ஏராளமான இன்பங்களை அடைவார்கள். சொர்க்கத்தில் முதலில் நுழையக்கூடிய அணியினர் எப்படி இருப்பார்கள் என்ற தலைப்பிலே ஏராளமான செய்திகளை அன்புக்குரியவர்களே நாம் தெரிந்து கொண்டோம். அதனுடைய இறுதியிலே இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறோம். சொர்க்கத்துடைய சில முக்கியமான சம்பவங்களை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அன்புக்குரியவர்களே, இவ்வளவு பிரம்மாண்டமான சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய அந்த சொர்க்கவாசிகள் எந்த தோற்றத்தில் உள்ள போவார்கள்? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொர்க்கத்தில் சொர்க்கவாசிகள் அனுப்புறானா இல்லையா? அவர்கள் எந்த தோற்றத்துல எப்படிப்பட்ட உயரத்துல உள்ளே செல்வார்கள் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு ஒரு செய்தி மூலமாக சொல்லி காட்டுறாங்க. இந்த செய்தி முஸ்லிம்ல 5463வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வல்லமையும் மாண்புமிக்க அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை மண்ணால் படைத்தான். அல்லாஹ் முதல்ல ஆதம் அவர்களை அல்லாஹ் படைக்கிறான். மண்ணால் படைத்த பிறகு அவருடைய தோற்றத்தை அல்லாஹ் அழகாக்குகிறான். ரசூலுல்லாஹி சொல்றாங்க தொடர்ந்து, அவர்கள் 60 முழம் உயரம் கொண்டவர்களாக இருந்தார்கள். அவருடைய உயரம் எப்படி? 60 முழம் உயரம். இப்ப நாம இருக்கிறது எத்தனை அடி? 5 அடி 6 அடி அப்படிதான் இருக்கிறோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஏறத்தாழ 60 முழம் கொண்ட உயரத்துல இருந்தார்கள் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இப்படி அல்லாஹ் அவரை அழகான தோற்றத்துல படைத்த பிறகு அல்லாஹ் ஆதம் அவர்களுக்கு சொன்னான், நீங்க போங்க, அங்க போங்க, அங்க வானவர்களுடைய கூட்டம் இருக்கிறார்கள். அந்த வானவர்களுக்கு போய் நீங்க என்ன சொல்லுங்க, முகமது சொல்லுங்க, அவங்களுக்கு சலாத்தை சொல்லுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். நீங்க சொன்ன பிறகு அவங்க ஒண்ணு சொல்லுவாங்க, உங்களுக்கு பதில் என்ன சொல்லுவாங்க, அவங்க ஒண்ணு சொல்லுவாங்க. அதுதான் உங்களுக்கும் உங்கள் சந்ததிகளுக்கும் உள்ள முகவனாகும் அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்றான், ஆதம் நபியை பார்த்து அல்லாஹ் சொல்றான். உடனே ஆதம் நபி என்ன செய்றாங்க, நேரா வானவருடைய அந்த கூட்டத்துக்கு போறாங்க. போய் அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படிங்கிறாங்க. உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தி பொழியட்டும் என்று சொன்ன உடனே அவர்கள் வானவர்கள் திரும்ப பதில் சொல்கிறார்கள். அந்த பதிலைத்தான் இன்னைக்கு நாம் என்ன செய்றோம், எல்லோருக்கும் பதிலாக சொல்லிட்டு இருக்கிறோம். வ அலைக்கும் அலைக்க அஸ்ஸலாமு அலைக்க அப்படிங்கிறாங்க. அஸ்ஸலாமு அலைக்க சிங்கிளா தான் இருக்கிறாங்க. அலைக்கும்னா ப்ளூரலா சொல்றது, சிங்கிளா இருக்கிறனால அவங்க சொல்றாங்க வானவர்கள் அஸ்ஸலாமு அலைக்க அப்படின்னு சொல்லிட்டு கூடுதலா ஒரு வார்த்தை சொல்றாங்க, வ ரஹ்மத்துல்லாஹ் அப்படிங்கிறாங்க. அல்லாஹ்வுடைய சாந்தி உங்களுக்கு பொழியட்டும், மேலும் அல்லாஹ்வுடைய கருணை உங்களுக்கு உண்டாகட்டும் அப்படிங்கிறாங்க. அல்லாஹ்வுடைய கருணை உங்கள் மீது பொழியட்டும் என்று அவர்கள் கூடுதலாக சொல்கிறார்கள். இந்த செய்தியை ரசூலுல்லாஹ் சொல்லி முடிச்சுட்டு அடுத்தது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க. அதாவது உங்கள் தந்தை ஆதம் நபி இருக்கிறாங்க இல்லையா, அவர்கள் எப்படி எந்த உயரத்தில் இருந்தார்களோ அதே உயரத்தில் தான் ஒவ்வொரு சொர்க்கவாசிகளும் சொர்க்கத்திற்குள்ள 60 முழம் கொண்டவர்களாக உள்ள போவாங்க. எப்படி போவோம்? இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அந்த வாய்ப்பு நமக்கு தரணும். ஆதம் நபி 60 முழம் உயரம் கொண்டவர்களாக இருந்தார்களா இல்லையா, இந்த உயரத்துல தான் என்ன செய்யறான், சொர்க்கத்தை சொர்க்கவாசிகளை அல்லாஹ் அனுப்புறான் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் தொடர்ச்சியா சொன்னாங்க. அதாவது ஒவ்வொரு காலத்திலையும் அதாவது மனிதனுடைய அளவும் உயரமும் குறைந்து கொண்டே போகிறது அப்படிங்கிறாங்க. இப்ப நாம இருக்கிறோம்ல இல்லையா, இந்த உயரம் இந்த அழகுலாம் வந்து ஆதம் நபியோடு கம்பேர் பண்ணும்போது ஒண்ணுமே கிடையாது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அதாவது ஒவ்வொரு காலமா ஆதமுடைய உயரம் ஆதமுடைய அழகு எல்லாம் மனிதர்கள் என்ன செய்கிறது, குறைந்து கொண்டே செல்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். இந்த செய்தி நாம் என்ன வழங்கணும்னு சொன்னா, சொர்க்கவாசிகள் உள்ளே போகும் பொழுது ரொம்ப அழகாக 60 முழம் உயரம் கொண்ட ஒரு உயரத்துல தோற்றத்துல உள்ளே செல்வார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். இது ஒரு செய்தி. அடுத்தது அன்புக்குரியவர்களே, ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. இன்ஷா அல்லாஹ் இதற்காக நாம் பாடுபட வேண்டும். இந்த ஒன்றுக்காக தான் நாம் பாடுபட வேண்டும். வேற எதுக்கும் நாம் பாடுபட்டு பிரயோஜனம் கிடையாது. என்ன அந்த ஒன்று தெரியுமா? ரிதுவானுல்லாஹ், அல்லாஹ்வுடைய திருப்தி. உலகத்தில் நமக்கு அல்லாஹ்வுடைய திருப்தி வேணும், நாளை மறுமையிலே அல்லாஹ் நம்மளை திருப்தி கொள்ளணும். இது ஒண்ணுதான் பிரதானம். வேற யாருடைய திருப்தியை நாம் பெற்று நம்ம வந்து பிரயோஜனப்படுறோமோ இல்லையோ, அல்லாஹ்வுடைய திருப்தியை பெறாமல் இருக்க முடியாது, எந்த ஒரு நிலையும் அடைய முடியாது. இப்ப அல்லாஹ்வுடைய திருப்தி தான் நமக்கு பிரதானமா வேண்டும். நாளை மறுமை நாள்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொர்க்கத்தில வந்து என்ன செய்யலாம், சொர்க்கவாசிகளே என்று அல்லாஹ் அழைப்பான். அழைச்ச உடனே சொர்க்கவாசிகள் தான் அவர்கள் பதிலளிப்பார்கள், எங்கள் அதிபதியே இதோ கீழ்ப்படிய காத்திருக்கிறோம். அல்லாஹ் அழைச்ச உடனே ஒட்டுமொத்த சொர்க்கவாசிகள் சொல்லுவாங்க, எங்கள் அதிபதியே இதோ கீழ்ப்படிய காத்திருக்கிறோம், நன்மைகள் அனைத்தும் உன் கரங்களிலே உள்ளன என்று அவர்கள் பதிலளிப்பார்கள். அப்போது அல்லாஹ் வந்து கேட்கிறான் சொர்க்கவாசிகள், திருப்தி அடைந்தீர்களா அப்படின்னு கேட்கிறான். எங்க இருந்துகிட்டு? சொர்க்கத்துல அவர்களை வச்சுக்கிட்டு அல்லாஹ் கேட்கிறான், திருப்தி அடைந்து விட்டீர்களா? திருப்தி அடையாம இருப்பாங்க சொர்க்கவாசிகள். சொன்ன எவ்வளவு பிரம்மாண்டமான சுகங்கள், எவ்வளவு இன்பங்கள், சுப்ஹானல்லாஹ், தேனாறு, மதாறு, பாலாறு, தங்க தட்டு, வெள்ளித்தட்டு, என்றுமே இளமை மாறாத ஒரு நிலை. இந்த சுகத்தெல்லாம் அனுபவிச்சுட்டு அல்லாஹ் கேட்கிறான் சொர்க்கவாசிகள், திருப்தி அடைந்தீங்களா என்று கேட்கும் பொழுது அப்ப அவர்கள் பதில் சொல்வார்கள், சொர்க்கவாசிகள் பதில் சொல்வார்கள், உன் படைப்புகளில் யாருக்கும் நீ வழங்கியிராத கொடைகளை, இன்பங்களை அல்லவா நீ எங்களுக்கு வழங்கியிருக்கிறாய். நாங்கள் எப்படி திருப்தி அடையாமல் இருப்போம்? எவ்வளவு பெரிய சுகத்துல இருக்கிறோம், எவ்வளவு பெரிய இன்பங்கள்ல இருக்கிறோம். யா அல்லாஹ், கடுமையான திருப்தியில, அதிகமான திருப்தியில் நாங்கள் இருக்கிறோம் என்று அவர்கள் வந்து பதில் சொல்வார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க. அப்புறம் அல்லாஹ் அடுத்து சொல்றான், என்ன சொல்றான்னு சொன்னா, அதாவது இதை விட இப்ப நீங்க திருப்தின்னு சொன்னீங்களா இல்லையா, இதை விட மிக சிறந்ததை உங்களுக்கு நான் தரப்போகிறேன் என்று அல்லாஹ் என்ன செய்யறான், அடுத்து அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப அல்லாஹ்விடத்துல அந்த சொர்க்கவாசிகள் கேட்பார்கள், அதிபதியே, இதை விட சிறந்ததா? இதுவே எங்களுக்கு மிக பிரம்மாண்டமான சிறந்ததா இருக்கிறது, இதை விட சிறந்தது என்னது என்று கேட்கும் பொழுது அப்ப அல்லாஹ் சொல்லி காட்டான், உஹில்லு அலைக்கும் ரிதுவானி, உஹில்லு அலைக்கும் ரிதுவானி, உங்கள் மீது என்னுடைய திருப்தியை நான் அருளுகிறேன். அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை அல்லாஹ் தருவதாக என்ன செய்யறான் அந்த இடத்துல சொர்க்கவாசிகளுக்கு அல்லாஹ் சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு வார்த்தையை சொல்றான், ஃபலா உஸ்ஹது அலைக்கும் பஅதஹு அபதா, இனிமேல் நான் உங்கள் மீது கோபப்படவே மாட்டேன் என்று கோபத்துக்கு சொந்தக்காரன் அல்லாஹ் சொல்லி காட்டான். அல்லாஹ்வுடைய கோபம் எப்படிப்பட்டது, அல்லாஹ்வுடைய கருணை எப்படிப்பட்டது என்று நாம் பல நேரங்களில் பல ஹதீஸ்கள்ல பல குர்ஆன் வசனங்கள் தெரிஞ்சிருக்கிறோம். அல்லாஹ் கோபப்படுவது மாதிரி யாரும் கோபப்பட முடியாது, அல்லாஹ் கருணை காட்டுவது போல யாரும் கருணை காட்ட முடியாது. அல்லாஹ் அந்த சொர்க்கவாசிகளுக்கு பார்த்து சொல்றான், இனிமேல் உங்கள் மீது நான் என்ன செய்ய மாட்டேன், கோபப்படவே மாட்டேன் என்று சொல்கிறான் என்று சொன்னால் இதுதான் உண்மையான வெற்றி. இந்த திருப்திக்கு, இந்த பதிலுக்கு, இந்த சொல்லுக்கு சொந்தக்காரர்களாக நாம் ஆக வேண்டும் என்று சொன்னால், அன்புக்குரிய சகோதரர்களே, உலகத்துடைய வாழ்க்கையை அல்லாஹ் சொன்ன மாதிரி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதரோடு நம்முடைய தொடர்பை நாம் அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால், நாளை மறுமையிலே அல்லாஹ் சொர்க்கத்தை தருவான். அந்த சொர்க்கத்துல பிரம்மாண்டமான அந்தஸ்துகளை அல்லாஹ் தருவான். அந்த சொர்க்கத்துல அல்லாஹ் அவனுடைய திருப்தியை தருவான். அல்லாஹ்வுடைய கோபம் இனிமேல் கிடையாது என்று அல்லாஹ் சொல்றான் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு நிலையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொர்க்கவாசிகளுக்கு கொடுக்கிறான் என்று இந்த ஹதீஸின் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, இனி இந்த சொர்க்கத்துக்கு சொந்தக்காரர்கள் யார்? இந்த சொர்க்கத்துக்கு யாரெல்லாம் போவாங்க? இந்த சொர்க்கத்துக்கு என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சில நபர்களை, சில நபித்தோழர்கள் என்று சொல்லி தந்திருக்கிறாங்க. அவர்கள் யார்? அவர்கள் எதற்காக சொர்க்கத்துக்கு அல்லாஹ்வுடைய தூதர் நன்மாராயம் சொன்னார்கள் என்ற செய்திகளை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கும் சொர்க்கம் என்று சொல்லக்கூடிய அந்த இன்பத்தை தந்துள்ள அல்லாஹ் போதுமானவன் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஒரு முக்கியமான விஷயத்தை நீ முடிச்சு திருப்தியா அந்த சொர்க்கத்துல இன்பத்திலையும் மிகச்சிறந்த இன்ப நிலைக்கு வந்து அல்லாஹ் தன்னுடைய திரையை வந்து காட்டுவான்.
அது நாளை.